இயேசுவும் அவருடைய சீஷர்களும் கலிலேயக் கடலைக் கடந்து கிரேசேனேர் நாட்டிற்கு வந்தார்கள். படகிலிருந்து இறங்கியவுடன் ஒரு பிசாசு பிடித்த மனிதன் அவருக்கு எதிரே ஓடி வந்தான். அந்த மனிதன் கல்லறைகள் உள்ள இடத்தில் வாழ்ந்தான். அவனை ஒருவரும் கட்ட முடியவில்லை. சங்கிலியால் கட்டினாலும் அவன் உடைத்து விடுவான். அவன் இரவும் பகலும் சத்தமிட்டு கத்திக் கொண்டு கற்களால் தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான். அந்த மனிதன் இயேசுவை தொலைவில் பார்த்தவுடன் ஓடி வந்து அவருடைய கால்களில் விழுந்தான். பெரிய சத்தத்தில் சொல்லினான்.
இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன சம்பந்தம்? தயவு செய்து என்னை வேதனைப்படுத்த வேண்டாம்.
மிகுந்த சத்தமிட்டுச் சொன்னான். இயேசு பிசாசை வெளியே போகும்படி கட்டளையிட்டார். பிறகு இயேசு அவனை பார்த்து, உன் பெயர் என்ன எனக் கேட்டார். அவன் பதில் கூறினான்.
நாங்கள் அநேகராயிருக்கிறபடியால் என் பேர் லேகியோன்
என்று சொன்னான். அந்த பிசாசுகள் இயேசுவை வேண்டிக் கொண்டு சொன்னது,
எங்களை இப்பகுதியிலிருந்து வெளியே அனுப்பாதீர், அந்த பன்றிகளுக்குள்ளே அனுப்பும்.
அங்கு அருகில் ஆயிரக்கணக்கான பன்றிகள் மேய்ந்து கொண்டிருந்தன. இயேசு அனுமதி அளித்தார். பிசாசுகள் அந்த மனிதனை விட்டு வெளியே வந்து பன்றிகளுக்குள் சென்றன. உடனே அந்த பன்றிகள் எல்லாம் மலையிலிருந்து விழுந்து கடலில் பாய்ந்து நீரில் மூழ்கி மழுங்கின. பன்றிகளை மேய்த்தவர்கள் நகரத்துக்குள் ஓடி சென்று எல்லோருக்கும் சொன்னார்கள். மக்கள் கூட்டமாக வந்து பார்த்தார்கள். ஒரு காலத்தில் பிசாசு பிடித்திருந்த மனிதன் இப்போது அழகாக உடை அணிந்து புத்தியுடன் இயேசுவின் அருகில் அமைதியாக அமர்ந்திருந்தான். இதைக் கண்டு மக்கள் அச்சமடைந்தார்கள். அப்பொழுது அந்த மக்கள் தங்கள் எல்லைகளை விட்டுப் போகும்படி அவரை வேண்டிக் கொள்ளத் தொடங்கினார்கள். இயேசு படகில் ஏறும்போது அந்த மனிதன் இயேசுவோடு செல்ல ஆசைப்பட்டான். ஆனால் இயேசு சொன்னார், உன் வீட்டுக்குச் சென்று தேவன் உனக்கு செய்த மகத்தான காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்லு. அந்த மனிதன் போய்ச் சென்று 10 நாடுகள் முழுவதும் இயேசு தனக்காக செய்த காரியங்களைப் பற்றி கூறினான். அனைவரும் அதிசயித்தார்கள். தீமை எவ்வளவு சக்தி வாய்ந்ததாகவோ அல்லது பயங்கரமாகவோ தோன்றினாலும் இயேசுவுக்கு அதன் மீது அதிகாரம் இருக்கிறது என்பதை கதை காட்டுகிறது. யாரும் இரட்சிப்பை தாண்டியவர்கள் அல்ல என்பதையும் இது நமக்கு கற்பிக்கிறது. பேய்களால் முழுமையாக கைப்பற்றப்பட்ட ஒரு மனிதன் கூட இயேசுவின் அன்பு மற்றும் சக்தியால் மீட்டெடுக்கப்பட்டான். இது நமக்கு நினைவூட்டுகிறது, கடவுளின் கிருபை யாரையும் அடையலாம், அவர்களின் கடந்த காலம் எதுவாக இருந்தாலும் சரி. உண்மையான குணப்படுத்துதல் அமைதியையும் மாற்றத்தையும் தருகிறது. கடவுள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படும்போது அது மற்றவர்களுடன் பகிர வேண்டும். இந்த கதை மூலம் இயேசுவுக்கு எந்தவிதமான தீமையிலும் மேலாதிக்கம் உள்ளது என்பதை நம்மால் காணலாம். முழுமையாக பிசாசால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதனையும் இயேசு தயவும் அதிகாரமும் கொண்டு குணப்படுத்தினார். இக்கதையின் முக்கிய பாடம்: கடவுளின் கிருபை யாரையும் சேர முடியும், யாரும் மீட்புக்கு அப்பால் அல்ல. உண்மையான குணமடைதல் அமைதியையும் மாற்றத்தையும் தரும். கடவுள் உன் வாழ்க்கையில் செயல்பட்டால் அதை பிறருடன் பகிர வேண்டியது கடமை.
Bible Mini Stories, Bible Mini Stories, Bible Mini Stories, Bible Mini Stories.